நம்ம இந்த சீரீஸில் வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சில நட்சத்திரங்கள் சில விதமான எனர்ஜி உள்ள நட்சத்திரமாக இருக்கும். அதை வந்து கர்ம பதிவுன்னு சொல்லுவோம், டிஎன்ஏ கர்ம பதிவுன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள்னா பரணி, பரணி வந்து சந்திரனுடைய கர்ம பதிவு, மகம் சந்திரனுடைய கர்ம பதிவு, கேட்டை வந்து சந்திரனுடைய கர்ம பதிவாக வரும், உத்திரட்டாதியும் சந்திரனுடைய கர்ம பதிவு. அப்போ இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க, இந்த நட்சத்திரங்களை லக்ன புள்ளி இருக்கிறவங்க, இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் இருந்தா அந்த கிரகத்துடைய கர்ம எனர்ஜி வந்து அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஎன்ஏ மூலியமா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன கர்ம பதிவு இருக்குன்னு அதை பத்தி விளக்கமான விஷயங்களை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்புல இந்த மாதிரி நிறைய பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டாப் சீக்ரெட் வகுப்பா உங்களுக்கு நம்ம நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக நடத்துகிற வகுப்புலேயே சூப்பர் வகுப்பாக இது இருக்கும். அதனால் எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களோட ஜாதகம் இலவசமாக பார்க்கப்படும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திர சூட்சமங்களை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் ஜாதகம் பார்த்து. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சம்பந்தமாக முழுமையாக கற்றுக்கலாம். ஜோதிடம் தெரியாதவர்கள் கூட இந்த விஷயத்தை நீங்கள் அழகாக கற்றுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமான விஷயங்களை வகுப்பில் நம்ம படிக்க போகிறோம். சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.